சார், அதிமுகவில் இருக்கக்கூடிய கட்சியினரே வந்துட்டு ஒரு தனி அணியாக திரள்றாங்க. பழனி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு சில காலமாக, அதாவது நம்ம நியூஸில் கூட நம்ம பார்த்தோம், அதாவது செல்லூர் ராஜு அவர்களை வந்து காரில் ஏறாதீங்க, இதுக்கு முன்னாடி வேற தம்பிதுரை அவர்கள் வந்து செய்தியாளர் பேசுகிறப்ப நீங்கள் பேச வேணாம் அப்படின்னு சொன்னது, இதெல்லாம் வந்துட்டு வச்சுட்டு அதிமுகவிலே ஒரு தனி அணி உருவாகிறதா எனக்கு செய்தி வந்திருக்கு சார்.
எல்லா அரசியலையும் தெரிந்தவர் திரு பழனிசாமி, அவருக்கு தெரியாத அரசியல் இல்லை. ஆனால் ஏன் இது போன்ற செய்திகள் தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி வந்து கொண்டிருக்கின்றன என்பது குறித்து அவர் யோசித்துத்தான் தீர வேண்டும். இன்னைக்கு தினமலரில் பழனிசாமிக்கு எதிராக அணிதிரளும் அதிருப்தியாளர்கள் தீவிர ஆலோசனை அப்படின்னு செய்தி வந்திருக்கு. இப்போ நீங்கள் குறிப்பிட்ட ரெண்டு சம்பவத்தையும் போட்டு, பழனிசாமி தலைமையில் அதிமுக தேர்தலிலும் வெற்றி பெறவில்லை, ஆனால் தன்னை எம்ஜிஆர் ஜெயலலிதா போல நினைத்து பழனிசாமி செயல்படுகிறார். பிரச்சார பயணங்களுக்கு கூடும் மக்கள் கூட்டத்தை பார்த்து கட்சித் தலைவர்கள் யாரும் இல்லாமலேயே தேர்தலில் அதிமுக வெற்றி பெறும் என்று நம்புகிறார். கட்சியில் தன்னை விட சீனியர்களாக இருப்போரின் அதிருப்தியை களைய முற்படாமல் நடப்பது நடக்கட்டும் என நடந்து கொள்கிறார். தம்பிதுரை போன்ற மூத்த தலைவர்கள் கூட தனக்கு ஈடாக பொதுவெளியில் பேசாமல் பொம்மை போல் இருக்க வேண்டும் என நினைக்கிறார். அதனால்தான் பலர் திமுகவுக்கு செல்கின்றனர். பழனிசாமி தன் அணுகுமுறையை மாற்றிக்கொள்ளாவிட்டால் அதிருப்தியாளர்களை வைத்து தேர்தல் நேரத்தில் அதிமுகவை உடைக்கும் வேலையை திமுக செய்யும். இதை உணர்ந்து செயல்பட வேண்டும் பழனிசாமி அப்படின்ட்டு இன்னைக்கு தினமலரில் செய்தி வந்திருக்கு. விகடனில் இன்னைக்கு கவர் ஸ்டோரியே பார்த்தீங்கன்னா ஆள் தூக்கும் அறிவாலயம், இதுதான் விகடனோட கவர் ஸ்டோரி. யார் யார் படம் அதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா திரு செங்கோட்டையன், திரு தங்கமணி, திரு ராஜேந்திர பாலாஜி, திரு செல்லூர் ராஜு, திரு காமராஜ் மற்றும் மணிகண்டன். அப்போ படித்த அத்தனை பேர்களும் அதிமுகவின் மூத்த தலைவர்கள், அதிமுக ஆட்சி காலத்தில் அமைச்சர்களாக இருந்தவர்கள். தங்கமணி, செங்கோட்டையன் ரெண்டு பேருக்குமே திமுக வளைவிருக்குது. ஏன் தங்கமணி செங்கோட்டையனுக்கு வளைவிருக்கிறாங்கன்னா, செந்தில் பாலாஜிக்கு ஒரு செக்கு வைக்கணும்னு கட்சி தலைமை நினைக்கிறது. அந்த பகுதியில் கொங்கு பகுதியில் தானே அவர் ஆதிக்கம் செலுத்துகிறார். கொங்கு பகுதியில் அவங்க ரெண்டு பேருக்கும் செக்கு வைக்கணும். இப்போ ஏன்னா செந்தில் பாலாஜி விட்டால் கொங்கு பகுதியில் திமுக வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. அதனால தான் ஒட்டுமொத்த கொங்கு பகுதியையும் செந்தில் பாலாஜியிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். ஸோ செந்தில் பாலாஜிக்கு செக்கு வைக்கிறதுக்காகவே தங்கமணி இவங்ககிட்ட இது இருக்குது. திரு தங்கமணி அவர்கள் நான் செத்தாலும் என்னோட உடம்புல அதிமுக கொடி போர்த்தப்பட வேண்டும் என்பதை தெளிவுபடுத்த அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். இப்போ ஒருவேளை அவர் திமுகவுக்கே போலனாலும் கூட அவர் மனசில் ஏதோ ஒரு குறை இருக்குன்னு ஒரு வச்சுக்குவோம். குறை இருக்கிறதாக நான் சொல்லவில்லை, ஆனால் குறை இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அந்த குறையை நிவர்த்தி செய்யும் வேலையை கட்சி தலைமை செய்யாமல் அப்படியே அந்த குறை இருந்தாலும் நீ கோச்சிங்னா கோச்சிங் போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டா எலெக்ஷன் நேரத்தில் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கிக்கிட்டா என்ன பண்ணுவீங்க? எனக்கு வயசாகுது, திமுகவுக்கும் அதானே வேணும், எனக்கு வயசாயிடுச்சு, உடம்பு சரியில்லை, அதனால் நான் அரசியலேருந்தே ஒதுங்கலான் இருக்கேன்னு ஒதுங்கிட்டார், என்ன பண்ணுவீங்க? புதுசாக போய் எலெக்ஷனுக்காக நாமக்கல்லில் ஒரு ஹெவி வெயிட்டை உருவாக்க முடியுமா உங்களால்? இதே போல் ராஜேந்திர பாலாஜிக்கு ஏதோ ஒரு சில சிக்கல், செங்கோட்டையனோட பிரச்சனையை நாம் தொடர்ந்து பல முறை பேசியிருக்கிறோம். அதே போல் திரு செல்லூர் ராஜோட இன்சிடெண்ட்டு ஒரு நிதிஷ் இப்போ சொன்னார். இதே போல் திரு மணிகண்டன், ஆர் காமராஜ் இவர்களெல்லாம் எல்லோரும் அதிருப்தியில் இருக்கிறார்கள் அப்படின்ட்டு இதில் செய்தி வருது. நானும் இதில் இந்த பட்டியலில் இருக்கக்கூடிய ஒரு சிலரிடம் பேசினேன், ஓ மற்றவர்கள்ட்ட எனக்கு தொடர்பு இல்லை. இந்த சம்பந்தப்பட்ட தலைவர்கள் வெளியில் வந்து எனக்கு எடப்பாடி மேலே எனக்கு கோபம், மன வருத்தம் என்று சொல்ல வேண்டிய தேவையில்லை. உடனிருப்பவர்களுக்கு ஏதோ சரியில்லை என்ற செய்தி வருமா, தெரியுமா தெரியாதா? கூட இருக்கிறான், ஒரு டிரைவர் இருக்கிறான், வீட்டில் வேலை செய்கிறவன் இருக்கான். அண்ணன் நேற்று போய் எடப்பாடி பார்த்துட்டு வந்து ரொம்ப வருத்தமாக இருந்தார், யார்ட்டையும் சரியாக பேசலை, இப்படி தானே செய்தி வெளியில் கசியும். அப்புறம் ஒரு மூணு மாதத்துக்கு இப்போ ஒரு ராஜேந்திர பாலாஜின்னு வச்சுங்களேன், ராஜேந்திர பாலாஜி மூணு மாதமாக எடப்பாடியை பார்க்கவே இல்லை, ரைட்டா? இது போதாதா? மூணு மாதமாக பார்க்கவே இல்லைங்க அவர். கடைசியாக வந்து அந்த விருதுநகர் மாவட்டத்துக்கு இந்த சுற்றுப்பயணம் வந்தார், அப்போ தான் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி மூணு மாதமாக அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கல. வேறு எப்போது தலைமையை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும்? எப்போதுமே ஏற்படாது. அப்போ அப்போது நான் திமுக இருந்தால் என்ன பண்ணுவேன்
அதை வச்சு ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுவோம்.
இல்லையா? நீங்கள் ஒற்றுமையாக இருந்து தேர்தலில் நீங்கள் பாட்டுக்கு ஜெயிச்சுட்டு ஜாலியாக சிஎம்மா நீங்கள் உட்காந்துக்குவீங்க, அதை வேடிக்கை பார்க்குமா திமுக? அப்போ நான் என்ன பண்ணுவேன், ராஜேந்திர பாலாஜிட்ட கூப்பிட்டு, நான் என்னண்ணே கூப்பிட்டு மூணு மாதம் பேசணும் போல இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, தெரியுண்ணே, நாங்களும் விசாரித்தோம், சொன்னாங்க இங்கே வந்துருங்க, மாவட்ட செயலாளர் வந்தால் நீங்கள் தான் மந்திரி. உங்களுக்கே தெரியும் திமுக ஒரிஜினல் திமுகரனை விட கட்சி மாதிரி வந்தவனுக்கு தான் இங்கே செல்வாக்கு. செந்தில் பாலாஜி பாருங்கள், கே கே எஸ் எஸ் ஆரை பாருங்கள், ரகுபதியை பாருங்கள், சேகர்பாபு பாருங்கள், சென்னையே கொடுத்துட்டோம் அவருக்கு அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை நான் சாகும் வரை எடப்பாடி பழனிசாமியை விட்டு வரமாட்டேன்னு சொல்லுவாங்களே.
சேகர் பாபு
இது ஒரு புறம் இருக்கட்டும். ஆட்சிக்கு வந்துடுறீங்க, நூற்றி இருபது நூற்றி முப்பது நூற்றி இருபத்தஞ்சு சீட்டு வந்துடுறீங்க. வந்த பிறகு இதில் ஒரு ஐம்பது பேரை பிஜேபி தூக்கி செங்கோட்டையன் தலைமையில் கட்சியை உடைக்க முடியுமா முடியாதா? கடந்த காலங்களில் இதை பிஜேபி மற்ற மாநிலங்களில் செய்திருக்கிறதா இல்லையா? அப்படி ஒரு ஏக்நாத் ஷிண்டே இங்கே உருவாகாமல் இருக்க வேண்டும் என்றால் அத்தனை பேரும் கண்ணை மூடிக்கொண்டு உயிரே போனாலும் எடப்பாடி பழனிசாமியின் தலைமையை விட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லணும் இல்லையா? இப்போ நான் படித்த பட்டியலில் எத்தனை பேர் சொல்லுவாங்க சொல்லுங்கள்?
நம்ம ஏற்கனவே பேசும்போதே பேசியிருக்கோம் சார். இப்போ ஒரு நரேட்டிவ் செட் பண்ணப்படுது இல்லை, இவங்க கோவமா இருக்காங்க, அவங்க வருத்தமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை தட்டி விட்டாரு, கார்ல பின்னாடி உட்கார சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யாரும் இது வரைக்கும் அவருக்கு எதிராக போர்க்கொடி தூக்கல.
இப்போ நீங்கள் சொன்னீங்களே, இப்போ யாரையோ சொல்கிறீங்களே, அவங்கள யாருக்காவது நம்ம சிஎம் ஆகணுன்ற எண்ணம் இருக்காமா? அவங்க மனசில் என்ன எண்ணம் இருக்குது?
இபிஎஸ் சிஎம் ஆகணும்,
எடப்பாடி சிஎம் ஆகணும், நான் மந்திரி ஆகணும், ரைட்டா? இப்போது நான் மந்திரியாக மாட்டேன்ற எண்ணம் இருந்துச்சுன்னா எதுக்காக அவர் இபிஎஸ் பின்னாடி போகணும் சொல்லுங்கள்? இன்றைக்கி ஒரு செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு வராரு, இபிஎஸ் சுற்றுப்பயணத்துக்கு வராரு. நான் கை காசு போய் பதினஞ்சு இருபது லட்ச ரூபாயை செலவு பண்ணி மாதம் கூட்டத்தை கூட்டி இம்ப்ரெஸ் பண்ணுறேன். யோ அங்கே தஞ்சாவூரில் கூட்டிட்டாங்க, நம்ம செங்கல்பட்டு கூட்டலன்னா அசிங்கய்யா அப்படின்னு நான் ஏன் கூட்டுறேன்?
இபிஎஸ்க்காக தான் கூட்டுறோம்.
ஆ அப்போது என்ன இந்த டிஸ்கஷன் ப்ராசஸில் சேர்த்துக்கணுமா வேணாமா? ஒரு மூத்த அதிமுக தலைவரிடம் என்று பேசினேன், அவங்க சொல்கிறாங்க ஜெயலலிதா எடுக்கும், எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, ஜெயலலிதா எடுக்கும் அத்தனை அரசியல் முடிவுகளும் ஐந்து அல்லது ஆறு பேரை வைத்து தான் எடுப்பாராம். அந்த ஐந்து அல்லது ஆறு பேர் பீரியாடிக்கலாக மாறுவாங்க. ஆறு மாதத்துக்கு ஓபிஎஸ் கூப்பிட்டு இருப்பாங்க, ஆறு மாதம் கழிச்சு ஓபிஎஸ் நீ இந்த கார்டன் பக்கமே வரக்கூடாது, கேபி முனுசாமி கூப்பிடுன்னுவாங்க. கேபி முனுசாமி ஒரு நாலு மாதம், அதுக்கப்புறம் வைத்திலிங்கம், அதுக்கப்புறம் வைத்திலிங்கம் கிடையாது, அதுக்கப்புறம் வேற ஒருத்தர். இப்படி இது சைக்கிள் மாதிரி மாறிட்டு இருக்கு. ஆனால் எல்லா முடிவுகளையும் மூத்த தலைவர்களை வைத்துத்தான் அவர் எடுப்பார். ஜெயலலிதாவை விட பெரிய தலைவர்கள் இருக்கிறார்களா? அதிமுகவில் இருக்கக்கூடிய அத்தனை இரண்டாம் கட்ட தலைவர்களும் நேரடியாகவே திரு எடப்பாடி பழனிசாமியிடம் சொன்ன ஒரு குற்றச்சாட்டு மற்றும் குறை, திரு ராஜ் சத்யன் திமுகவோடு சேர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார், இது குறித்து நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நேரடியாகவே எல்லா தலைவர்களும் சொல்லிவிட்டார்கள். இப்போது கூடுதலாக ஒரு தகவல் வந்திருக்குது. கடந்த ஒரு ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி நம்ம நிகழ்ச்சியில் பேசணும், இனிமேல் பார்க்கிங் சார்ஜே வசூல் பண்ண போகிறது இல்லை அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சா? இனிமேல் பார்க்கிங் சார்ஜ் அடுத்து நாங்கள் யாருக்கு பார்க்கிங்கிறத ஏலம் கொடுக்கறது வரைக்கும் இப்போ இனிமேல் பார்க்கிங் சார்ஜ் நீங்கள் யாரும் கொடுக்கவே வேணான்று அறிவிப்பு வந்தது. ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு மாதம் வரை சென்னையில் இந்த சட்டவிரோதமான பார்க்கிங் சார்ஜை வசூல் பண்ணிட்டு இருந்தது ராஜ்சத்தியன். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ராஜ்சத்தியன் எடுத்திருந்த அந்த சென்னை மாநகராட்சி பார்க்கிங் கான்ட்ராக்ட் ரத்தாகுது. அந்த பார்க்கிங் ரத்தான போது ரத்தான பிறகு திமுக ஆட்சி வந்த பிறகு அண்ணாநகர் கார்த்திக்கின் உறவினரான அரவிந்த் என்ற நபரை ராஜ்சத்தியன் அன்னைக்கு நானே பண்ணிக்கிறேன் என்று. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் கான்ட்ராக்டே விடாமல் தொடர்ந்து அது குளறுபடியாகவே இருந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த முன்னாள் இராணுவத்தினர் கழகம் வசூல் பண்ண எல்லாத்தையும் பண்ணது ராஜ்சத்தியன். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக எந்த விதமான ஒப்பந்தமும் இல்லாமல் ரொக்கமாக நூறு நூற்றம்பதுலாம் வசூல் பண்ணிட்டு இருந்தாலும் வந்துச்சுல, அது எல்லாத்தையும் பண்ணது இவர். ஒரு மாதத்துக்கு ஆறு புள்ளி ரெண்டு கோடி ரூபாய் வருமானம் பார்க்கிங்கில். அத்தனையும் இது ஒப்பந்தமே இல்லாத சட்டவிரோத கான்ட்ராக்ட். எப்படிங்க இதை அலோவ் பண்ண விட்றாங்கன்னா, மாதம் மாதம் இவர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் பத்து பத்து பர்சன்ட் அரவிந்த், அப்புறம் டிவிஹெச்சில் கவிப்பிரசாத் நாயுடு என்று ஒருவர் இருக்கிறார், அவருக்கு மட்டும் மாதம் பதினஞ்சு லட்சம் ராஜ்சத்தியன் கொடுக்குறார். இப்படி திமுக காரங்க கூட பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற ஆள் எப்படி அதிமுக விசுவாசமாக இருப்பார்? இதைத்தான் போய் ஒரு திரு பழனிசாமி கிட்ட எல்லா தலைவர்களும் சொல்கிறார்கள். எங்களை மரியாதை எல்லாம் பேசுகிறார், எங்களுக்கு எதிராக செயல்படுகிறார், எங்களை பற்றி அவதூறான செய்திகளை கசிய விடுகிறார், எங்களுக்கும் உங்களுக்கும் சண்டை மூட்டி விடுகிறார், சமூக விரோதிகளை கொண்டு வந்து கட்சியில் சேர்க்கிறார், போதை மருந்து கடத்துறவனை கட்சியில் சேர்த்திருக்காரு. இதெல்லாம் சொன்ன பிறகும் கூட நீங்கள்லாம் எனக்கு வேணாம், எனக்கு இவர் தான் வேணும்ட்டு முடிவெடுத்தாருன்னா நாளைக்கு இது கட்சியில் சிக்கலாக மாறுமா மாறாதா?
அவ்வளோ ஏன் சார், இப்போ இந்த ரெண்டு நியூஸ் இன்னைக்கு நம்ம பார்த்தோம்ல, இதையே கூட ராஜசத்தியன் வெளியிட்டிருக்கலாம். தினமலர்லையும் ஜூனியர் விகடன்லையும் வருதுல்ல, இதை மாதிரி.
இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார், தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். வேலுமை பற்றிய செய்தி, தங்கமணியை பற்றிய செய்தி, திரு ஆர் பி உதயகுமாரை பற்றிய செய்தி. நான் சார் இதனால என்ன சார் இருக்கு, இது படிச்சேன்னா நானே பார்த்தேனே இது பிளான்ட்டுன்னு தெரியும், நான் கடந்து போயிட்டேன் சார். நீங்க பார்த்துட்டு கடந்து போவீங்க சார், கட்சிக்கார மனசுல இது பாதிப்பு ஏற்படுத்தும், உங்களுக்கு தெரியாது. விகடனில் ஒரு சின்ன பிட்டு நியூஸ் தான் சார் வந்திருக்கும். அந்த பிட்டு நியூஸ் எடுத்து ஏடிஎம்கே குரூப்பில் சர்க்குலேட் பண்ணுவாங்க சார். என் மாவட்டத்தில் எனக்கு இது பிரச்சனை சார், நான் இப்போ ஒரு மாவட்டத்தில் இருக்கிறேன்னா அந்த மாவட்டத்தில் இந்த நியூஸ் பரவும் போது என் கிட்ட வேலை செய்கிற தொண்டை அண்ணனுக்கும் இபிஎஸ்க்கும் உறவு சரியில்லை போல இருக்கு, என் தொண்டை என்னை விட்டு போயிடுவான் சார். இது நீங்கள் சின்ன விஷயமா பார்க்காதீங்க, நாலு வரி தானேன்ட்டு. எனக்கு இது நான் கட்சியில் இல்லை, அதனால எனக்கு தெரியல சார், இது எவன் சார் படிக்க போகிறான் அப்படின்னு. அப்படி சொல்லாதீங்க சங்கர். பல பத்திரிகையாளர்களோடு தொடர்பு வைத்துக்கொண்டு கட்சியில் இருக்க ஒவ்வொரு மூத்த தலைவர்களுக்கும் எடப்பாடிக்கும் சண்டை ஏற்படுத்துவது. நான் தான் சொன்னேன்ல, எப்போவுமே அங்கிள் கூட பேசின்னு இருக்கிறேன், அண்ணனை இப்போ தான் பார்த்துட்டு வரேன், வீட்டிலே குடியிருக்கிறது. இப்போ போகிற டூர் போகிற Tamil Nadu முழுக்க சுற்றுப்பயணம் போகும் எல்லா இடங்களுக்கும் கூட கூட்டிகிட்டு சுற்றும் போது அந்த இவர் மீது புகார் சொன்ன தலைவர்களுக்கெல்லாம் மனசில் என்ன எண்ணம் வரும்? இப்போ நம்மளை விட அவர் தான் அவருக்கு அண்ணனுக்கு முக்கியம் போல இருக்குன்ற எண்ணம் வருமா வராதா? இது எல்லாம் தான் இந்த அதிருப்திக்கு காரணம். இப்போ இதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுகவை விட பிஜேபியை பார்த்து தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போவே எப்படி பேசிகிட்டு இருந்தாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும், நான் சொல்கிறேன். இந்த நீங்கள் விகடன் கவர் ஸ்டோரியில் இதை எழுதியிருக்கிறாங்க. பிஜேபி வந்து இதை ரசிக்குது, ஓகேவா? எதுக்குன்னா கட்சி வலுவாக எடப்பாடி பின்னாடி இருந்தால் தானே அவங்க கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு போனோம். கட்சி பலவீனமாக இருந்துச்சா யோ ஐம்பது சீட்டு கொடுன்னு சொன்னால் என்ன பண்ண முடியும்? நீங்கள் பிஜேபிக்கு அதிக எண்ணிக்கையில் சீட்டுகளை கொடுக்க கொடுக்க அது அதிமுக கூட்டணிக்கே பலவீனம். ரெட்டலையா உதயசூரியன் ஆயிடும் போது மக்கள் ரெட்டலையை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்கிறது. தாமரையா உதயசூரியன் ஆயிடும் போது மக்கள் எதை தேர்ந்தெடுப்பார்கள்?
உதயசூரியன்.
எஸ்,
சார், நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்போ திமுக ஆட்சியில் எப்படி அதிகாரிகள் இதான் நடக்கணும் இது நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்களோ, அது மாதிரி ராஜ ராஜ் சத்யன் அவர்கள் வந்துட்டு அதிமுக இதான் நடக்கணும் இது நடக்கக்கூடாதுன்னு முடிவு எடுக்கிறாரோ?
கிட்டத்தட்ட அது போன்ற ஒரு கருத்து நிலவுகிறது. அப்படி இல்லை, நான் திரு பழனிசாமி அவர்கள் உண்மையான லீடர்னு நான் நம்புகிறேன். ஆனால் இப்படி நீங்கள் சொல்கிறது போன்ற ஒரு கருத்து நிலவுகிறது. அவரை மீறி எதுவும் செய்ய முடியாதுங்க. நானே ஆதாரத்தோட எவ்வளவோ விஷயங்களே எடுத்து போட்டேன் நான். அது அஜய் மாட்டேர் யார் கட்சியில் கூப்பிட்டு சேர்த்தது? பிரசாத்தை ரெண்டு வருஷமாக அடகாத்து வச்சுருந்தது யார்? இந்த இப்போது வேலை செய்கிற இந்த ஸ்ட்ராட்டஜி டீமை ஒழுங்காக வேலை செய்யாமல் போகிறதுக்கு இந்த டீமு ராஜ்யத்தினுக்கு கீழ் வேலை செய்வது ஒரு காரணம். இது போல் பல்வேறு விஷயங்களை நான் தொடர்ந்து ஷோ மூலமாக சொல்லிட்டு இருக்கேன். இதெல்லாம் தனிப்பட்ட முறையில் போய் எல்லா தலைவர்களும் போய் எடப்பாடிக்கிட்ட சொல்லிட்டாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறேன், நீங்கள் கேட்காம பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒரு நம்ம சொன்ன கேட்க மாட்டார் போல இருக்கு, நம்ம பாட்டுக்கு ஒதுங்க ஆரம்பிக்கல. இதுதான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்கு.
அவங்களாம் ஒதுங்கி இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லா சேனலுக்கும் எல்லா நியூஸ் பேப்பருக்கும் வேற நியூஸ் இவரே கொடுத்துட்றது, வருத்தமாக இருக்காங்கன்னு நியூஸை கொடுத்துட்றது.
ஆமாம், ம் இந்த அரவிந்துக்கு இந்த அந்த அரவிந்து தான் பணத்தெல்லாம் வசூல் பண்ணி இந்த இல்லீகல் பார்க்கிங்கில் பணத்தெல்லாம் வசூல் பண்ணுறது. அந்த அரவிந்துக்கு இவரோட கார் நம்பர் மாதிரியே செவன்ட்டி ஒன் செவன்ட்டி ஒன் ஒரு காரை வாங்கி ராஜ்யத்தின் பரிசாக அளித்திருக்கிறார் என்றும் தகவல்கள் வருகின்றன. இதை விட இன்னும் என்ன ஆதாரம் வேணும்? அந்த அப்புறம் அந்த தேவநாதன் யாதவ் விவகாரத்தை விரிவாக சொன்னேன். இதெல்லாம் அஞ்சு நிமிஷத்தில் விசாரிச்சிட முடியும். அதெல்லாம் மீறி சொன்னேன்னா இந்த நான் நானும் இதெல்லாம் பேசாமல் தவிர்க்கலாம் என்று பார்த்தால் தினந்தோறும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இன்னைக்கு ரெண்டு லட்சம் பேர் படிக்கிறான் ஜூனியருடன் கவர் ஸ்டோரியை. இது என்ன பதில் சொல்லுவீங்க இப்போ? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு எல்லாரும் கடந்து போயிடுவாங்களா? அதிமுக தொண்டை என்ன நினைப்பான்? வரிசையாக இப்போ இந்த ஒரு காமராஜ், மணிகண்டன், தங்கமணி, செங்கோட்டையன், ராஜேந்திர பாலாஜி, செல்லூர் ராஜு, கூடுதலாக இப்போது தம்பித்துரையும் சேர்த்துக் கொள்கிறார்கள். அப்போ இதற்கு இடம் கொடுப்பது யார்? பிஜேபி இதை பயன்படுத்துமா பயன்படுத்தாதா சொல்லுங்கம்மா. ஏற்கனவே உங்கள் மேலே கோபமாக இருக்காங்க, நாங்கள் சொன்னது கேட்கலன்ட்டு இல்லையா? ஒருவேளை இந்த தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறாவிட்டால் அந்த கட்சியோட எதிர்காலம் என்ன வருது? தமிழ்நாட்டோட எதிர்காலம் என்ன வருது? ஸோ சம்மந்தப்பட்டவர்கள் இதையெல்லாம் புரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும்ன்றதை நாம் எல்லா அதிமுகவில் இருக்கக்கூடிய பல மூத்த தலைவர்களின் சார்பாக இந்த ஜூனியருடன் செய்தியின் அடிப்படையில் இதை பதிவு செய்து கொள்கிறோம்.
சரி சார், இன்றைய அரசியல் அரட்டையில் பல நிகழ்வுகளை பற்றி பேசணும். தொடர்ந்து நாளையும் பேசுவோம் சார். நன்றி சார்.
நன்றி சார்.